நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் காக்களூர் ஏரி மற்றும் தாமரை குளத்தை ரூபாய் இரண்டு புள்ளி இரண்டு ஏழு கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்துதல் பணிகளை சிறுபான்மை மற்றும் அயலக நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் அடிக்கல் நாட்டி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் காக்களூர் ஊராட்சியில் காக்களூர் ஏரியை மேம்படுத்தி நடைபாதை, மின்விளக்குகள் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டுமென பொதுமக்கள் நீண்ட நாள் கோரிக்கை வைத்திருந்தனர். அதேபோல நூலகம், அரசு அலுவலகங்கள், விளையாட்டுக் கூடம், பூங்கா, அரசு தொடக்க மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள் உள்ளதால் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த குளத்தை சீரமைத்து தர வேண்டும் எனவும் கோரிக்கைகள் விடுக்கப்பட்ட நிலையில் அவற்றை மேம்படுத்த நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் இரண்டு புள்ளி இரண்டு ஏழு கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் என திருவள்ளூரில் நடைபெற்ற அரசு விழாவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து காக்களூர் ஊராட்சியில் காக்களூர் ஏரி மற்றும் தாமரைக்குளம் ஆகியவற்றை நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் இரண்டு கோடியே இரண்டு ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தும் பணிகளை சிறுபான்மை மற்றும் அயலக நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் பிரதாப், பூந்தமல்லி எம்எல்ஏ கிருஷ்ணசாமி, திட்ட இயக்குநர் ஜெயக்குமார், ஒன்றிய கழக செயலாளர் ஜெயசீலன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் எத்திராஜ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
I wish that I could cough.